இந்தியா வந்து இப்போ வந்து ஒரு பிரில்லியண்டான ஒரு ஸ்பாட்ல இருக்கு. என்ன அப்படின்னா வந்து டெக்னாலஜியா இருக்கட்டும், என்ன பணம் ஒண்ணுதான் வந்து இருக்கு ஆனா நாட்டுல, பட் ஆனா அது வந்து ப்ராப்பரா டிஸ்ட்ரிபியூட் ஆகாத ஒரு நிலைமையில இருக்கு. அண்ட் இந்த இண்டஸ்ட்ரியை பொறுத்த வரைக்கும் நீங்க 10 ரூபா இன்னைக்கு போட்டீங்கன்னா நாளைக்கு 20 ரூபா எடுக்க முடியாது. கிட்டத்தட்ட 10 வருஷம் 12 வருஷம் ஆகும் ஒரு ப்ராடக்ட் வெளியே வந்து இந்த மாதிரி செயல்படணும், அதுக்குள்ள அடுத்த ப்ராடக்ட் வந்துரும். ஸோ டீப் டெக் அப்படிங்கிறது வந்து வெறும் பேஷன்ல இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய ஒரு விஷயம். ஸோ அதுல வந்து நம்ம பிரதம மந்திரி வந்து இவ்வளோ தூரம் அதுக்கு முக்கியத்துவம் கொடுத்து அதை வந்து எடுத்து அதுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் கண்டிப்பா நிறைய தேவை அப்படின்னு உணர்ந்து அவர் பண்றது வந்து எங்களுக்கெல்லாம் என்னன்னா அடுத்த கட்டத்துக்கு நம்ம போக முடியுங்கிற ஒரு நம்பிக்கையை கொடுத்திருக்கு.
ஆமா. ஆமா. 2035ல வந்து ஒரு ஸ்பேஸ் ஸ்டேஷன், ஒரு விண்வெளி நிலையத்தை அமைக்க போறேன் அப்படின்னு இஸ்ரோ சொல்லியிருக்காங்க.
கரெக்ட் கரெக்ட்
ஸோ நிலவுக்கும் வந்து நம்ம 2040வது வருஷம் ஒரு விண்வெளி வீரரை அனுப்ப போறோம் அப்படின்ற ஒரு திட்டமும் இருக்கு.
கரெக்ட்.